ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கல்யாண வீடுகளில் கிடைக்கக்கூடிய நல்ல சாஃப்டான ரவா கேசரி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி அதிகபட்சமாக பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நல்ல சாஃப்டாக இந்த ரவா கேசரி செய்யலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் இதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். இந்த திராட்சையை வந்து நல்லா பபிள்ஸ் ஆகி இந்த முந்திரி வந்து லைட்டாக வறுபட்டு வரணும் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வந்ததும் நம்ம அந்த முந்திரி திராட்சையை இந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் ரவையை வந்து அதில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டூ மினிட்ஸ் போல் நல்லா வறுத்துக்கணும். இது ஃபுல்லாக வந்து நல்லா வறுபடணும், அதுக்காக கரைஞ்சி போயிடக்கூடாது. ஜஸ்ட் இதுலேருந்து ஒரு லைட்டாக அரோமா வரும், அது வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ் போல் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மணல் மணலாக இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் கேசரி ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சுகர் வந்து கரெக்டான ஸ்வீட்னஸில் இருக்கும். உங்களுக்கு நல்ல ஸ்வீட் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன்றரை கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சுகர் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ரவையும் சர்க்கரையும் நல்லா ஒன்றா கலந்து வரணும். அந்த மாதிரி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு பவுலில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை வந்து நல்லா இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் அளந்து எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இதில் வந்து நான் கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது ஃபுட் கலரு எல்லோ கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ ரெட்டு, ஆரஞ்சு, க்ரீன் அந்த மாதிரி எந்த கலர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணியிலே இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு கேசரியில் சேர்க்குறப்போ எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக தான் இந்த மாதிரி வாட்டரே நம்ம ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாட்டரை வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த சுகர் அண்டு ரவை இருக்கு இல்லையா, அதோட இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை ப்ளைனாகவே செய்யலாம், நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா குங்குமப்பூவை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நல்லா எல்லோ கலரில் கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு எயிட் மினிட்ஸ் போல் இது குக் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு எயிட் மினிட்ஸ் போல் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ டூ மினிட்ஸ் ஆகியிருக்கு. டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம கைவிடாமல் இதை வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். க விட்டோம் அப்படின்னா இது வந்து அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம முதல்லே வந்து சுகர் சேர்த்துருக்கோம், அதனால் இது கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு ஃபோர் மினிட்ஸ் போல் ஆகியிருக்கு. மறுபடியும் வந்து இதை நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு டென் பர்சன்டேஜ் லிக்விடாக இருக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு இதில் வந்து வாசனைக்காக கடைசியாக நான் ஒரு நாலு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் டென் பர்சன்டேஜ் லிக்விடாக இருக்கிறப்பவே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். நல்லா இது ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறமா ரொம்பவே இறுகி போன மாதிரி இருக்கும். அதே இந்த மாதிரி கொஞ்சம் டென் பர்சன்டேஜ் லிக்விடாக இருக்கிறப்பவே ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆறு ஏழு மணி நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் நான் சர்வ் பண்ணிக்க போகிறேன். வாழை இலையில சர்வ் பண்ண போகிறேன். உங்களோட ஆப்ஷனல் தான், நீங்கள் இதில் வேணாலும் சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு வாழை இலைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் வந்து டெக்கரேஷனுக்காக மேலே முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பாதாம் இல்லை வேறு என்ன நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான். அவ்வளோதாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா ஒரு சூப்பராக நல்லா சாஃப்டான ரவா கேசரி வந்து ரெடி பண்ணிட்டோம். ஒரே ஒரு டிப் தாங்க, இது வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ்க்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறப்பவே இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சிட்டோம் அப்படின்னா இது ஆறுனதுக்கப்புறமும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.